அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட ரொட்டீன் எப்பவும் போல் ஹாப்பியாக நாலு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. படுத்தது என்னமோ ரெண்டு மணிக்கு, ரொட்டீன் ஸ்டார்ட் ஆனது என்னமோ நாலு மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தூங்குனது டூ ஹவர்ஸ் கூட இல்லை. எப்படி நேற்று டே போச்சுனே தெரியல, இன்றைக்கி டே எப்படி ஸ்டார்ட் ஆச்சுனே தெரியல. பட் மனசு முழுக்க அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், என்னென்னலாம் சொல்ல தெரியல. நியூ இயர் வரப்போகுது அப்படின்னாலே எல்லாருக்குமே புது வருஷம் வரப்போகுது, இந்த வருஷமாவது நல்லா இருக்கணும், இனி எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும் தான் நினைப்போம். பட் முடிய போகிற இந்த வருஷத்தை மனசார இந்த வருஷம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கீங்க, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், கஷ்டங்கள், சந்தோஷங்கள்னு நிறைய பழக்கி கொடுத்துருக்கீங்க, பக்குவப்படுத்திருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. வரப்போகிற நாட்கள்லையும் எங்கள் கூட இருந்து எங்களை வழி நடத்துங்கன்னு முடிஞ்சு போன வருஷத்தை நிறைவாக முடிச்சு வச்சுட்டு வரப்போகிற வருஷத்தை அன்போடையும் சந்தோஷத்தோடையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் welcome பண்ணி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளார அடி எடுத்து வச்சாச்சு. எதிர்பார்ப்பு எப்போவுமே ஏமாற்றத்தை கொடுக்காது, சில நேரம் நம்மளை பக்குவப்படுத்தவும் உதவி பண்ணும். யார் எப்படி வேணால் இருக்கட்டும், நான் இப்படி தான்னு நமக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, நான் அந்த மாதிரி யோசிக்கிற ஒரு விஷயம், என்னால் என்னோட சின்ன ஒரு பார்வை கூட யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதே நேரத்தில் என்னை கஷ்டப்படுத்தவும் நான் யாரையும் அனுமதிக்கவும் போகிறது கிடையாது. இது என்னோட வாழ்க்கை, என்னையும் சரி என் கூட இருக்கவங்களையும் சரி இப்படிலாம் ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட யோசனையில் இருந்துக்கிட்டே இருக்குது.
எப்
எல்லா விஷயமும் எல்லாருக்கும் இருக்கும், கஷ்டம், துக்கம், கவலை, அழுகை, ஏமாற்றம், இதெல்லாம் இல்லாத மனுஷங்க இங்கே யாருமே இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணுங்க. ஆனால் ரொம்ப எதையுமே மைண்டுக்கு எடுத்துகிட்டு போகாமல் அதை அந்த இடத்துலையே விட்டுட்டு அதில் இருந்த பாடத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு போய்க்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எங்கேயுமே நம்ம விழமாட்டோம். ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு இடத்துலையும் ஏஞ்சி நின்றுக்கிட்டே இருப்போம், ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். கஷ்டப்படுத்துகிறவங்களையும் கஷ்டப்படுத்துகிற விஷயத்தையும் எதையுமே மைண்டுக்குள்ளார எடுத்துகிட்டு போகவே போகாதீங்க. ஒரு வாழ்க்கை தானே, வாழ்ந்து பார்க்கலாமே சந்தோஷமா. எதுக்கு, ஏன், எதனால் இந்த கேள்விகளை ஒரு நாளும் மைண்டுக்குள்ளார எடுத்துகிட்டு போகாதீங்க. பாசிட்டிவாக மட்டும் நிறைய விஷயங்களை எடுத்துக்கோங்க, நெகட்டிவாக வர ஒரு விஷயத்த கூட எடுத்துக்காதீங்க.
இந்த
இந்த வருஷத்தோட முதல் நாளில் நிறைவாக காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு ஆறு ஆறரைக்கெல்லாம் மாடம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு போயாச்சு. மழை தூறலோட நிறைவாக இறைவனை போய் பார்த்துட்டு எல்லாரையும் நல்லா வைங்க, எல்லாருக்கும் எல்லா வரத்தையும் கொடுங்கன்னு மனசார வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
சி.
Happy new year.